ஈரோடு மாவட்ட பிரச்சனைக்கு அப்புறம் சகாயம் சாரை திருப்பூர் மாவட்ட வேளாண் மேம்பாட்டு இயக்குனராக நியமிக்கிறாங்க. எந்தவித அதிகாரமே இல்லைனாலும் தான் எந்த துறைக்கு வந்தாலும் அங்கே இருக்கிற பணியை சிறப்பாக செய்வார் நம்ம சகாயம் சார். 2011இல் இந்திய தேர்தல் ஆணையம் சட்டமன்ற தேர்தலை அறிவிக்குதுங்க. அங்கே தான் நல்லவங்களை கடவுள் கைவிட மாட்டார் அப்படிங்கிறது உண்மையாகுது. அந்த காலகட்டத்தில் ஓட்டுக்கு அதிக லஞ்சம் கொடுக்கப்படுவதாகவும் திருப்பரங்குன்ற ஃபார்முலா ஃபாலோ பண்ணப்படுதுன்னு சொல்லி தேர்தல் ஆணையத்துக்கு புகார் மேலே புகார் போகுதுங்க. அப்போ அவங்க கலந்து ஆலோசிக்கும் போது மதுரையில் எப்படி நேர்மையாக தேர்தல் நடத்தலான்னு யோசிக்கிறாங்க. அவங்க எல்லாருடைய யோசனைக்கு எட்டிய ஒரே ஆள் நம்ம சகாயம் சார் தாங்க. தேர்தல் ஆணையமே தானாக முன் வந்து மதுரை மாவட்ட ஆட்சியராக சகாயம் சாரை நிர்ணயம் பண்ணுறாங்க. அதே நேரத்தில் அவருக்கு ஏற்றார் போல் நேர்மையான போலீஸ் அதிகாரிகளையும் அங்கே நியமிக்கிறாங்க. தேர்தலுக்கு 20 நாட்கள் உள்ள நிலையில் பறக்கும் படைகளை தட்டி விட்டதோடு தானும் பம்பரமாக சுற்றி லஞ்ச ஊழலை தடுக்கிறாரு. ஓரளவுக்கு லஞ்ச ஊழல், பணப்பட்டுவாடா எல்லாத்தையும் கட்டுப்படுத்த முடியுது. பக்கத்தில் உள்ள மேலூர்ன்ற இடத்துல பணப்பட்டுவாடா செய்யப்படுறதா கேள்விப்படுறாரு. தாசில்தாரை அனுப்பி விடுறாருங்க. கரை வேட்டிகள்லாம் சேர்ந்து தாசில்தாரை அடித்து புரட்டிடுறாங்க. இதனால டென்ஷனான சகாயம் சார் உடனே மதுரையின் மாமன்னரை கைது பண்ணணும்னு சொல்லி உத்தரவிடுறாரு. தேர்தல் ஆணையம் அதுக்கு சப்போர்ட்டாக இருக்காங்க. அதனால் கரை வேட்டிகளெல்லாம் இரவோடு இரவாக முன்ஜாமீன் எடுத்துடுறாங்க. ஓரளவுக்கு தேர்தலை பிரச்சனை இல்லாமல் நடத்தி முடிக்கிறாங்க. தேர்தல் ஆணையம் எதிர்பார்த்தபடியே நேர்மையாக செயல்பட்டு நல்ல ரிசல்ட்டு கிடைக்குதுங்க. அதனால தேர்தல் ஆணையம் தானாக முன் வந்து சிறந்த ஐஏஎஸ் அதிகாரின்ற விருதையை சாருக்கு கொடுக்குறாங்க. அடுத்து ஆட்சி மாறுது. எல்லா ஐஏஎஸ் அதிகாரியும் எல்லா மாவட்டங்களையும் மாற்றப்படுறாங்க. ஆனால் அப்போ வந்து ஜெயலலிதா அம்மா ஐஏஎஸ் அதிகாரி சகாயம் அவர்களே மதுரையில் தொடர்வாருன்னு சொல்லிடுறாங்க.